Hi, welcome to Ammu TNPSC channel. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? படிச்சிட்ருக்கீங்களா? ரொம்ப டைம் இருக்குது. ஸோ பொறுமையாக தெளிவாக படிக்க ஆரம்பிங்க. நான் இனிமேட்டு வந்து டெய்லி என்னென்ன படிக்கிறேன், நம்ம டெய்லி ரொட்டீன் என்ன, டெய்லி விலாக்ஸ் என்னன்றதை பார்க்க போகிறோம். இப்போது நான் வச்சுருக்க புக்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் தான் என்னோடய புக்ஸு பாருங்கள். ஆக்சுவலி இது ஃபுல்லாகவே நம்மளோட நியூ புக்ஸ் மட்டும்தான். ஓல்டு புக்ஸ் நான் இன்னும் கலெக்ட் பண்ணவே இல்லை, என்கிட்ட இல்லவும் இல்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் எனக்கு கிடைக்கல. இது எல்லாமே கொஷின் பேப்பர்ஸ் பேக் இருக்குது, தமிழ் புக்ஸு, இது எல்லாமே என்னோடய நோட்ஸ், டைரிஸில் இருக்கிறது நோட்ஸ் தான். இதுவும் எல்லாமே நோட்ஸ் தான் என்னோடது. சிலதில் எனக்கு புக்ஸ் கிடைக்காதது எல்லாமே பிரிண்ட் போட்டு ஸ்பைரல் பைண்டிங் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே அதுதான் அதோட புக்ஸ் தான் இது. எல்லாருமே புக்ஸை வச்சு படிக்க பாருங்கள். பிடிஎஃப் கை கொடுக்கவே கொடுக்காது. நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். அதனால ஃபுல்லாக புக் வச்சு படிங்க. இன்றைக்கி நான் என்ன படிக்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. சிக்ஸ்த்தில் இயல் இரண்டோடது தான் பார்க்க போகிறோம். இயல் 2 தான் இன்றைக்கி நான் படித்தேன். ஆக்சுவலி எப்படி படிச்சிருக்கேன் அப்படின்றது தான் பார்த்துட்ருக்கோம். எப்பயுமே நான் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து தமிழ் தான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். ஃபஸ்ட்டு தமிழ், அடுத்து மதிய நேரத்தில் கொஞ்சோண்டு மேக்ஸ் பார்ப்பேன். திருப்பி ஈவினிங்கில் தான் ஜிகே எடுப்பேன். ஏன்னா தமிழ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபஸ்ட்டு தமிழ் எடுக்கிறேன் அப்படின்னா ஓரளவுக்காவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொஞ்சமாக படித்து வச்சுருவேன். ஓரளவுக்கு அப்பாடா இன்றைக்கி இது படிச்சிருக்கோம், இந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்ற ஓரளவுக்காவது மன திருப்தியாவது இருக்கும். ஏன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது நமக்கு தெரியும், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய வேலை, பிள்ளைங்க கத்தும், அது இதுன்னுட்டு நிறைய குழப்பங்கள் நமக்கு இருக்குது. ஸோ நான் எப்பயுமே ஃபஸ்ட்டு எடுக்கும்போது தமிழ் தான் எடுப்பேன். ஏன்னா தமிழ்னா ஓரளவுக்கு முன்னாடி படித்து வச்சுருந்துருக்கேன். ஆக்சுவலி எனக்கு தெரியும் தமிழ்னா என்ன, இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு. ஸோ இதை ரிவிஷனில் வச்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக தமிழ் தான் எப்பயுமே ஃபஸ்ட் எடுப்பேன். அடுத்து டைம் கிடைக்கும்போது மேக்ஸ், அதாவது மதிய நேரத்தில் கொஞ்சோண்டு டைம் கிடைக்கும். எனக்கு ரொம்பலாம் டைம் கிடைக்காது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிடைச்சாலும் அந்த நேரத்தில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக மேக்ஸ் எடுத்து வைப்பேன். அதுக்குள்ளேயே நமக்கு இப்போ பிள்ளை எனக்கு ஒரு வயசு பிள்ளை தான் இருக்குது. ஸோ அவனை தூங்க வைக்கிற டைமில் நான் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிறது அதுதான் பண்ண முடியும். அந்த டைமில் தான் என்னால் கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் படிக்க முடியும். அவரை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து, அதாவது ஈவினிங் டைமில், நைட் டைமில் அவர் கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிட்டார் அப்படின்னா அந்த டைமில் தான் ஜிகே ஜிஎஸ் எடுத்து பார்ப்பேன் நான். ஓரளவுக்கு இப்போதைக்கு நான் படிச்சுட்டு இருக்கிறது பாலிட்டி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நானும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தான் உங்களுக்கும் வீடியோவாக கொடுத்துக்கிட்டும் இருக்கிறேன் நான். இதில் கேப்பில் எனக்கு கொஞ்ச நேரம் கிடைக்கிற டைமில் எனக்கு யூடியூபுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்குவேன். அதாவது நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்காக நான் என்னென்ன படிக்கிறேன், அதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு சொல்கிறதுக்காக. அந்த இதில் வீடியோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு அப்படின்றது அது ஒரு ஒரு மணி நேரம் தனியாகவே போயிடும். இந்த மாதிரி தான் என்னோடய டெய்லி ரொட்டீன் போயிட்டுருக்கு. காலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா நமக்கான வேலையை கொஞ்சோண்டு முடிச்சுட்டு, ஆக்சுவலி நமக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சா மட்டும்தான் நமக்கான ஒரு டைம் கிடைக்கும். மற்ற டைமில் நமக்குன்னு ஒரு டைமே கிடைக்கவே கிடைக்காது. இப்போ ஓரளவுக்காவது ஒரு மணி நேரமாவது முன்னாடி எந்திரிச்சாதான் நமக்குன்னு ஒரு டைம் கிடைக்கும். இப்போ பிள்ளைங்க 6 மணிக்கு எந்திரிக்குது, 7 மணிக்கு எந்திரிக்குதுன்னா நம்ம ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சா மட்டும்தான் நமக்கான ஒரு டைம் கிடைக்கும். அந்த நமக்கான டைமில் தான் நானும் கொஞ்சமாச்சு படிக்க ஆரம்பிப்பேன். இப்போ தமிழ் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரே ஃப்ளெஜ்ஜில் என்னால் ஒரு இயல் முடிக்கவே முடியாது, அப்பப்போ தான் படிக்க முடியும். ஏன்னா நடுவில் இப்போ நான் எந்திரிச்சு படிச்சுட்டு இருக்கும்போதே பிள்ளை எழுந்திரிச்சிருவாங்க. அடுத்து நமக்கு அவங்களுக்கான சாப்பாடு கொடுக்கணும், அது கொடுக்கணும், எல்லாமே ரெடி பண்ணணும். ஸோ நமக்கு நிறைய வேலை இருக்குது. காலையிலேருந்து நமக்குன்னு டைம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. அதுலேயும் நமக்கு கிடைச்ச டைம் நமக்கான ஒரு இது வேணும், நமக்குன்னு ஒரு ரெகக்னேஷன் வேணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதை நிறைவேற்றுறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லாம் தாண்டி தான் வர வேண்டியதாக இருக்குது. ஸோ எந்த ஒரு இதுவும் பார்க்காதீங்க, கொஞ்சம் கஷ்டப்படுங்க, நமக்கு ஃப்யூச்சர் நல்லாவே இருக்கும். ஸோ நமக்கு கிடைக்கிற டைமில் நல்லா படிக்க பாருங்கள். ஓகே, அதே மாதிரி மேக்ஸுன்றதுக்கும் நான் உங்களுக்கு டெய்லி வீடியோ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லின்னு இல்லை, வீக்லி 2 or 3 வீடியோஸாவது கொடுத்துருவேன். நீங்கள் அதோட வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாஸே கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் ஐடியாஸ்லேருந்து இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் சம்ஸ் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம புக்ஸில் இருக்க சிலபஸில் இருக்கிற சம்ஸ்லாம் தனியாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? அடுத்து ஜிகேக்கு நான் இன்னும் உங்களுக்கு ஒரு வீடியோ கூட போட ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலி ஜிகேயோட இது வந்து கொஞ்சம் தமிழ் மேக்ஸ் போனதுக்கப்புறம் ஜிகே கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான். மற்றபடி ஜிகேவும் ஒரு ப்ராசஸில் தான் இருக்குது. அதுக்கான வீடியோவும் நான் போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ நம்ம எல்லாருமே ஒன்றாவே படிக்க ஆரம்பிக்கலாம். நீங்களும் கிடைக்கிற டைமில் நல்லா படிங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கான இதை விட்டுறாதீங்க, நல்லா படிச்சுக்கிட்டே இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 6th second year தானே படிச்சுட்ருக்கோம். ஆமாம், 6th second year படிச்சுட்ருக்கேன். இதுவே நான் உங்களுக்கு வீடியோ அப்படியே எடிட் பண்ணி எடிட் பண்ணி டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி காட்டுறேன். அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கும் ரொம்ப நேரம் ஆகும். எனக்கும் ஒரு பிரச்சனை. அதான் நான் சொல்கிறேன்ல, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோன்றப்ப நம்ம வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களும் பார்த்துக்கிட்டு நம்ம பார்க்கணுன்றப்ப நமக்கும் வேலைகள் இருக்குன்றப்ப எந்த இதுவுமே நம்மளால் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ண முடிக்க முடியாது. அது மாதிரி ஓரளவுக்காவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நான் அதை பற்றி என்ன சொல்லணும்னா, நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய நோட்ஸ் எப்படி இருக்கும், நம்ம நோட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்றத பற்றி அப்லோட் பண்ணுறேன். இதுதான் நம்மளோட டெய்லி ரொட்டீன். இன்றைக்கி தான் படிச்சிருக்கோம். இனிமேட்டு டெய்லி ரொட்டீன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.